Audio Jungle. Audio Jungle.
November பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபது இன்றைய சில முக்கியமான செய்திகளை பார்ப்போம். போக்குவரத்தின் எதிர் திசையில் வாகனத்தை ஓட்டுதல் விதிமீறலாகும். அதாவது அபராதம் மூவாயிரம் ரியாலிலிருந்து ஆறாயிரம் ரியால் வரை இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆப்போசிட் ட்ராக்கில் வந்து பார்த்திங்கன்னா தயவு செஞ்சு வண்டியை ஓட்டாதீங்க. இது வந்து ஏற்கனவே இருக்கிற ஒரு ரூல்ஸ் தான். மறுபடியும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு மறுபதிவாகவே போக்குவரத்து தரப்புலேருந்து ட்வீட் பண்ணியிருந்தாங்க. ஸோ தயவு செஞ்சு சேஃபாக இருங்க. சின்ன இடம் தான், இங்கேருந்து கொஞ்சம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடாதீங்க. அதே மாதிரி நீங்கள் ஆப்போசிட் ட்ராக்கில் நீங்கள் வண்டி ஓட்டினா தான் இல்லை, நீங்கள் போகிற ரூட்லேயே அப்படியே வண்டியை ரிவர்ஸ் கொண்டு வரீங்க அப்படின்னா ஒரு இடம் மிஸ் ஆகிடுச்சு, டக்குன்னு நீங்கள் பின்னாடி எடுக்கிறீங்க வண்டி அப்படின்னா கேமராவில் நோட் ஆச்சுன்னா அதற்கும் இதே ஃபைன் தான் அப்படின்றதும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தபடியாக இந்திய தூதரகத்தின் கவுன்சுலேட் அவுட் அவுட்டோர் கொள்கையின் கீழ் வந்து பார்த்திங்கன்னா இந்திய மக்களுக்கு சேவை. ஸோ நவம்பர் மாதத்திற்கான அட்டவணை வந்து பார்த்துக்கோங்க. விஎஃப்எஸ் குழு தூதரக அதிகாரிகள் இச்சேவையை வழங்குகிறார்கள். நவம்பர் மாதத்தில் எங்கெங்கே வந்து பார்த்திங்கன்னா இவங்க இந்த சேவையை வழங்குறாங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்த்துக்குவோம். ஸோ நவம்பர் பதிமூணு, அதாவது இன்று வந்து பார்த்திங்கன்னா ஜுபைலில் இருக்குது விஎஃப்எஸ் சென்டரு ஒன்பது மணி. ஓகேங்களா? ஸோ வித்தவுட் வித்தவுட் அப்பாயின்மெண்ட்டே போய்க்கலாம். அதே நவம்பர் பதிமூணு, அதாவது இன்றைக்கு வந்து இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஹுஃபூஃப் மற்றும் ஹசாவில். அது மட்டும் இல்லாமல் நவம்பர் இருபதில் வந்து பார்த்திங்கன்னா ஹஃப்ரல் பாத்தினில் இருக்குது, ஹோட்டல் ஹல் பல்வியில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பலாவி அப்படின்னு சொல்லியிருக்குது. ஹோட்டல் அல் பலாவி அப்படின்றது ஒம்பது மணிக்கு அப்பாயின்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா வித்தவுட் அப்பாயின்மெண்ட்டு முன்னாடி போகிறவங்களுக்கு சேவை வழங்கப்படும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு லிமிட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான் ஒரு நாளைக்கு பார்ப்பாங்களாம். இருபத்தி ஒன்றாம் தேதி நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா வாதியல் தௌசரில் இருக்குது ஒம்பது மணிக்கு வித்தவுட் அப்பாயின்மெண்ட்டு தான். ஸோ அதே தான் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல போகிறவங்களுக்கு தான் முதல் இது. இந்த இடத்துல வாதியல் தௌசரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நூறு அப்பாயின்மெண்ட் மட்டும்தான் அவங்க வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா அல் ஃபனோஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் வந்து இருக்குது. We international ஸ்கூலில் இருக்குது. அடுத்தபடியாக நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மறுபடியும் ஜுபைலில் வைக்கிறாங்க. விஎஃப்எஸ் சென்டர்லேயே ஒன்பது மணிக்கு போகணும். வித்தவுட் அப்பாயின்மெண்ட் டைரெக்டாக நீங்கள் நேரடியாக அங்கே போய்க்கலாம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. இதற்கான லொக்கேஷன்கள் நமக்கு இந்த வாட்டி கிடைக்கப்பெறல. ஸோ கிடைச்சிருந்தால் நம்ம வந்து அதில் ஆட் பண்ணிடுவோம். அடுத்தபடியாக சவுதி அரேபியாவின் கிரீட இளவரசர் ஊழல் தொடர்பான குடியேற்றங்கள் இதுவரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுவ இரநூத்தி நாற்பத்தி ஏழு பில்லியனை எட்டியுள்ளதாக குறிப்பிட்டார். இது மூன்று ஆண்டுகளில் மொத்த எண்ணெய் அல்லாத வருவாயில் இருபது சதவிகிதமாகும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக இறுதி சோதனைகளில் வெற்றி பெறும் எந்த ஒரு தடுப்பூசியையும் பெற சவுதி அரேபியா ஒரு அடுக்கு குழுவுடன் ஒப்பந்தத்தை செய்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் கொரோனா வைரஸை எதிர்க்கு எதிர்த்து போராடுவதற்கு நல்ல அளவு பாதுகாப்பான மற்றும் பயனுள்ள தடுப்பூசிகளை பெறும் ஜி இருபது நாடுகளில் ஜி இருபது மற்றும் உலக உலகெங்கிலும் உள்ள முதல் நாடுகளில் சவுதி அரேபியா இருக்கும் என்று சவுதி அரேபியா சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் அப்துல்லா அல் ஆசிரி வந்து பார்த்திங்கன்னா அறிவித்தார்.
அதுக்கு அடுத்தபடியாக வந்தே பாரத் மிஷனுடைய ஃபேஸ் செவனின் ஸோ நவம்பர் மாதத்திற்கான ஷெட்யூல் இருக்குது. இந்தியாவிலிருந்து தோஹாவுக்கு, இந்தியாவிலிருந்து துபாய்க்கும், இந்தியாவிலிருந்து சிங்கப்பூர், இந்தியாவிலிருந்து குலாலம்பூர், இந்தியாவிலிருந்து பஹ்ரைன், இந்தியாவிலிருந்து ஓமான். அடுத்தபடியாக டொமெஸ்டிக்கில் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி டு மதுரைக்கும், டெல்லி டு கோயம்புத்தூருக்கும், மும்பை டு கோழிக்கோடுக்கும், திருவனந்தபுரத்திலிருந்து சென்னைக்கும் இருக்குது. ஒன் வேல வந்து பார்த்திங்கன்னா குவைத்திலிருந்து இந்தியாவுக்கும், தம்மாமிலிருந்து இந்தியாவுக்கும், ரியாதிலிருந்தும் இந்தியாவுக்கு இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஏர் இந்தியா ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கால் சென்டருக்கு கால் செஞ்சு கேட்டுக்கலாம். அண்டு ஆஃபீஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக சென்று யாருக்காவது இந்த இப்போ நான் சொன்ன லிஸ்ட்டில் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆஃபீஸ் அணுகி டிக்கெட்டை புக் செய்து கொள்ளலாம். ஓகே கைஸ், மீண்டும் நல்ல தகவலுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.